Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். சரியா தவறா என கூறுக. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், தேய்மான மதிப்பு P is equal to ஒன்று மைனஸ் ஆர் பை நூறு ஹோல் பவர் என் என்ற சூத்திரம் மூலம் கணக்கிடப்படுகிறது. அதாவது தேய்மான மதிப்பு கண்டுபிடிக்க இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Tamil medium புக்கில் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கு, ஆனால் இங்கிலீஷ் மீடியம் புக்கில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஃபார்முலாவை பாருங்க, பி இன்டூ ஒன்று மைனஸ் ஆர் பை நூறு ஹோல் பவர் என். இதுதான் தேய்மானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஃபார்முலா. இங்கிலீஷ் மீடியம் புக்கில் கரெக்டாக கொடுத்துருக்கனால இந்த கூற்று சரி. சரிங்களா? அடுத்து செகண்ட் சப்டிவிஷன், ஒரு மாநகரத்தின் தற்போதைய மக்கள் தொகை பி என்க. இது ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது எனில் என் ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகையானது பி இன்டு ஒன்று கூட்டல் ஆர் பை நூறு ஹோல் பவர் என் ஆகும். அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மாநகரத்துல தற்போது, தற்போதுனா இப்போ இப்போ மக்கள் தொகை பின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது. சரிங்களா? எனில் என் ஆண்டுகளுக்கு முன்பு, முன்புன்னு கேட்குறாங்க. இப்போ மக்கள் தொகை எவ்வளவு இருக்கோ அதை விடைக்கும் ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது மக்கள் தொகை கம்மியாக தான் இருக்கும், அதாவது குறைவாக தான் இருக்கும். முன்புனாலே இங்க சென்டர்ல மைனஸ் வரணும், ஆனா கொஸ்டின்ல பிளஸ் இருக்கு. அப்ப இந்த கூற்று தவறு. இங்க எழுதிக்கிறேன், தவறு. அடுத்து தேர்ட் சப்டிவிஷன், ஓர் இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு ரூபாய் பதினாறாயிரத்தி எண்ணூறு. அது ஆண்டுக்கு இருபத்தைந்து சதவீதம் தேய்மானம் அடைகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அதன் மதிப்பு ரூபாய் ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆகும். என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு இயந்திரம் அதோட இப்போதைய விலை, இப்போ அதோட விலை என்னன்னா ரூபாய் பதினாறாயிரத்தி எண்ணூறு. ஆண்டுக்கு இருபத்தைந்து சதவீதம் தேய்மானம் அடைகிறது, அதாவது குறையுது, இருபத்தைந்து சதவீதம் குறையுது. அப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு பின், ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதோட மதிப்பு ரூபாய் தொள்ளாயிரத்தி நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா தவறான்னு பார்க்கலாம். தேர்ட் சப்டிவிஷன், தேய்மானம் அப்படின்னு வந்தாலே என்ன ஃபார்முலானா பி இன்டூ, ஃபர்ஸ்டே பார்த்தோம், பி இன்டூ ஒன்று மைனஸ் ஆர் பை நூறு whole power n. Okay, P பினா தற்போதைய மதிப்பு எவ்வளவு? பதினாறாயிரத்தி எண்ணூறு எழுதிக்கலாம். அடுத்து இன்டூ ஒன்று மைனஸ் ஆர்னா சதவீதத்தில் கொடுத்துருக்கக்கூடியது இருபத்தைந்து சதவீதம், இருபத்தைந்து மட்டும் எழுதிக்கலாம். பைக்கு கீழே நூறு இருக்கு. அடுத்து என் ஆண்டு, எவ்வளோ ஆண்டு? இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ என்னோட மதிப்பு ரெண்டு. ஓகே, சால்வ் பண்ணுங்க. பதினாறாயிரத்தி எண்ணூறு இன்டூ, இப்போ இது ஐந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், ஐ ஐந்து இருபத்தைந்து, ஈரைந்து பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. திரும்பவும் ஐந்தாம் வாய்ப்பாடு, ஓர் ஐந்து ஐந்து, நா ஐந்து இருபது. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. இங்கே ஒன்று இருக்கு, சென்டரில் மைனஸ், மேலே பாக்கி ஒன்று இருக்கு, கீழே நாலு இருக்கு, இதோட அடுக்கில் ரெண்டு.
இனி பதினாறாயிரத்தி எண்ணூறு இன்டு குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ பெருக்குங்க, கீழே உள்ள நாலே மேலே உள்ள ஒன்றையும் பெருக்கலாம். ஓர் நாலு நாலு, சென்டரில் மைனஸ். அடுத்து ஓர் ஒன்று ஒன்று டிவைடட் பை இனி கீழே உள்ள ரெண்டையும் பெருக்கலாம். ஓர் நாலு நாலு, இதோட அடுக்கில் ரெண்டு இருக்குது. சமம் பதினாறாயிரத்தி எண்ணூறு இன்டு நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா மூணு, பைக்கு கீழே நாலு இருக்குது. அடுத்து அந்த ஸ்கொயர் சமம் பதினாறாயிரத்தி எண்ணூறு. இனி பிராக்கெட்னா பெருக்கலும் போட்டுக்கலாம். அடுக்கில் ரெண்டு, அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதணும். மூணு பை நாலு பெருக்கல் மூணு பை நாலு, ரெண்டு வாட்டி எழுதிக்கிட்டேன். இனி ரெண்டாவது வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஈரெண்டு நாலு, எட்டு ரெண்டு பதினாறு, அடுத்து நாலு ரெண்டு எட்டு, பாக்கி ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்பவும் ரெண்டாவது வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஈரெண்டு நாலு, பாக்கி ரெண்டு ஜீரோ. இனி ஈரெண்டு நாலு, ஈரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி அந்த ரெண்டு ஜீரோ. திரும்பவும் ரெண்டாவது வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு இருக்குது, அப்போ ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து ஒன்று ரெண்டை விடைக்கு சின்ன நம்பர், அதனால் ஜீரோ போட்டுக்கிட்டு இதை ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும். அப்போ பத்து, ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்குது? ஆயிரத்தி ஐம்பது பெருக்கல் இதை ரெண்டே பெருக்குங்க, மும்மூணு ஒன்பது பெருக்கிடலாம். ஒன்பதையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ. இனி ஒன்பத்தைந்து நாற்பத்தைந்து, ஐந்து இங்கே பாக்கி நாலு இங்கே. ஒன்பதையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ, ஜீரோக்கு கூட நாலை கூட்டினா நாலு. அடுத்து ஒன்பத்து ஒன்று ஒன்பது. அப்போ தேய்மான மதிப்பு என்ன கிடைக்குது?
ரூபாய் ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது.
அதுதான் கொஸ்டின்லையும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கூற்று சரி. ஃபோர்த்து சப்டிவிஷன், இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரூபாய் ஆயிரம் ஆனது மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று ஆக ஆகும் என கொடுத்துருக்காங்கன்னா இருபது சதவீதம் ஆண்டு வட்டி, சரிங்களா? ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. அப்போ ரூபாய் ஆயிரம் ஆனது மூன்று ஆண்டுகள்ல ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்னா மாறும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க பியோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, ஏயோட மதிப்பும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்சர் இது வந்துன்னா இந்த கூற்று சரி, சரிங்களா? ஓகே, இங்க ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. அப்போ ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா பி இன்டூ ஒன்று கூட்டல் ஆர் பை நூறு ஹோல் பவர் என். பாருங்க, பியோட மதிப்பு என்னது? ரூபாய் ஆயிரம், ஆயிரம் எழுதிக்கலாம். இன்டூ ஒன்று கூட்டல் ஆர், சதவீதத்தில் கொடுத்துருக்கக்கூடியது இருபது சதவீதம் பை கீழே நூறு இருக்கு. இனி என் எத்தனை ஆண்டு? மூன்று ஆண்டுகள். அப்போ அடுக்குல மூணு வரும். இனி ஆயிரம் அப்படியே வந்துரும். இன்டூ இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ கேன்சல். இனி ரெண்டா வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ இங்க ஒன்று இருக்கு, சென்டர்ல பிளஸ், மேலே பாக்கி ஒன்று இருக்கு, கீழே ஐந்து இருக்கு. இனி ஹோல் பவர் மூணு. அடுத்து ஆயிரம் இன்டூ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஐந்தையும் ஒன்னே பெருக்குங்க. ஓர் ஐந்து ஐந்து, சென்டர்ல பிளஸ். அடுத்து ஓர் ஒன்று ஒன்று டிவைடட் பை கீழே உள்ளதை பெருக்குங்க. ஓர் ஐந்து ஐந்து, மேலே கியூப் இருக்கு. இனி ஆயிரம் இன்டூ ஐந்தையும் ஒன்னையும் கூட்டினா ஆறு, பைக்கு கீழே ஐந்து இருக்கு. அடுத்து அந்த கியூபு அடுத்து ஆயிரம் பிராக்கெட்னா பெருக்கலும் போட்டுக்கலாம். அடுக்குல மூணு, அப்போ ஆறு பை ஐந்து. இதை மூணு வாட்டி எழுதணும். ஆறு பை ஐந்து, ஆறு பை ஐந்து மூணு வாட்டி எழுதிட்டோம். இனி கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணுங்க. ஓரைந்து ஐந்து, ஈரைந்து பத்து, பாக்கி ரெண்டு ஜீரோ. ஐந்தா வாய்ப்பாடு கேன்சல் பண்ணியிருக்கோம். திரும்பவும் ஐந்தா வாய்ப்பாடு, ஓரைந்து ஐந்து, நாலு ஐந்து இருபது, பாக்கி ஒரு ஜீரோ. அடுத்து ஐந்தா வாய்ப்பாடு, ஓரைந்து ஐந்து, எட்டு ஐந்து நாற்பது. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே உள்ளதை பெருக்கிருங்க. எட்டாறு நாற்பத்தி எட்டு பெருக்கல் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இனி இதை ரெண்டே பெருக்கணும். பெருக்குனா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டுன்னு கிடைக்கும். அப்போ ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குது? ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஆனா கொஸ்டின்ல உங்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த கூற்று தவறு. ஃபிஃப்த் சப்டிவிஷன், இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரூபாய் பதினாறாயிரத்துக்கு ஒன்பது மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியானது ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஆகும். அதாவது இங்க கூட்டு வட்டி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதை தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு ஆன்சர் இது வந்துன்னா இந்த கூற்று சரி. கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா முதல் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுல இருந்து பி அசலை கழிச்சிட்டோம்னா ஈஸியா கூட்டு வட்டி கிடைச்சிடும். ஓகே, இங்க காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. அப்போ ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னன்னா பி இன்டூ ஒன்னு கூட்டல் ஆர் பை நானூறு ஹோல் பவர் நான்கு இன்டூ என். இதுதான் ஃபார்முலா. மதிப்பு பிரதியிடுங்க. பினா அசல், அசலோட மதிப்பு ரூபாய் பதினாறாயிரம் எடுத்து எழுதிக்கலாம். இன்டூ ஒன்னு கூட்டல் ஆர், சதவீதத்துல கொடுத்திருக்கக்கூடியது இருபது சதவீதம், பைக்கு கீழே நானூறு ஹோல் பவர் நான்கு இன்டூ என்னன்னா ஆண்டு. ஆனா இங்க மாதத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க, என்னோட மதிப்பு மாதத்துல கொடுத்திருக்காங்க ஒன்பது மாதங்கள். இதை நம்ம ஆண்டா மாத்தணும். ஆண்டா எப்படி மாத்துறது? ஒன்பதை எழுதிருங்க. ஒரு ஆண்டுல எத்தனை மாதம் உண்டு? பனிரெண்டு. அப்போ பனிரெண்டால வகுக்கணும். மூணா எப்படி கேன்சல் ஆகும்? மும்மூணு ஒன்பது, நா மூணு பன்னிரெண்டு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேல பாக்கி மூணு இருக்கு, கீழே நாலு இருக்கு. ஆண்டுகள்னு எழுதிருங்க. இதுதான் என்னோட மதிப்பு, சரிங்களா? பிரதியிடுங்க. என்னோட மதிப்பு என்னது? மூணு பை நான்கு. இப்ப சால்வ் பண்ணலாம். பதினாறாயிரம் அப்படியே வந்துரும். இன்ட்ரு இனி கேன்சல் பண்ணலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இனி ரெண்டாம் வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு, பாக்கி இந்த ஜீரோ. அப்போ இங்கே ஒன்று இருக்கு, சென்டர்ல ப்ளஸ், மேலே ஒன்று, கீழே இருபது. அடுத்து இந்த நாலு இந்த நாலு கேன்சல் ஆயிடும், பாக்கி மேலே மூணு இருக்கு. இனி பதினாறாயிரம் இன்று குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். பெருக்குங்க, கீழே உள்ள இருபதையும் மேலே உள்ள ஒன்னையும் பெருக்கணும். ஓர் இருபது இருபது கூட்டல் ஓர் ஒன்று ஒன்று டிவைடட் பை ஓர் இருபது இருபது ஹோல் பவர் மூணு. இனி பதினாறாயிரம் இருபதையும் ஒன்றையும் கூட்டினா இருபத்தி ஒன்று, பைக்கு கீழே இருபது ஹோல் கியூப். அடுத்து பதினாறாயிரம், இங்கே அடுக்கில் மூணு, அப்போ இதை மூணு வாட்டி எழுதணும். ப்ராக்கெட்னா பெருக்கலும் போட்டுக்கலாம். எழுதிக்கோங்க. இருபத்தி ஒன்று பை இருபது இன்டூ இருபத்தி ஒன்று பை இருபது இன்டூ இருபத்தி ஒன்று பை இருபது. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். அதே மாதிரி இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். இனி இந்த ஜீரோ, இந்த ஜீரோ கேன்சல். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. திரும்பவும் ரெண்டாவது வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்குது? ரெண்டு பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று. மொத்தத்தையும் பெருக்கிருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டையும் இருபத்தொன்னையும் பெருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு கிடைக்கும். பெருக்கல் இருபத்தி ஒன்னையும் இருபத்தி ஒன்னையும் பெருக்குன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? நானூற்றி நாற்பத்தி ஒன்னையும் நாற்பத்தி ரெண்டையும் பெருக்கிருங்க. ஈர் ஒன்று ரெண்டு, ஈர் நாலு எட்டு. அடுத்து ஈர் நாலு எட்டு, நாலு ஒன்று நாலு, நன்னாலு பதினாறு, ஆறு இங்கே பாக்கி ஒன்று இங்கே. நன்னாலு பதினாறு, பதினாறுக்கு கூட ஒன்றை கூட்டினா பதினேழு. கூட்டிருங்க. ரெண்டு, எட்டே நாலையும் கூட்டினா பன்னிரெண்டு. அப்போ ரெண்டு இங்கே பாக்கி ஒன்று இங்கே. எட்டே ஒன்றையும் கூட்டினா ஒன்பது, ஒன்பதுக்கு கூட ஆறை கூட்டினா பதினைந்து. அப்போ ஐந்து இங்கே பாக்கி ஒன்று இங்கே. ஏழையும் ஒன்றையும் கூட்டினா எட்டு. அடுத்து இந்த ஒன்று அப்படியே வந்துடும். அப்போ என்ன கிடைக்குது? பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் ஏயோட மதிப்பு. நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும். கூட்டு வட்டி அப்போ என்ன பண்ணணும்? ஏல இருந்து பியை கழிக்கணும். ஏயோட மதிப்பு பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, நடுவில் மைனஸ் பி. கொஸ்டின்ல பியோட மதிப்பு என்ன கொடுத்துருந்தாங்க? பதினாறாயிரம். கழிக்கலாமா? பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டுல இருந்து பதினாறாயிரத்தை கழிக்கலாம். பாருங்க, ரெண்டுல இருந்து ஜீரோவை கழிச்சா ரெண்டு, ரெண்டுல இருந்து ஜீரோவை கழிச்சா ரெண்டு, அஞ்சுல இருந்து ஜீரோவை கழிச்சா அஞ்சு, எட்டுல இருந்து ஆறை கழிச்சா ரெண்டு, ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ. ஜீரோனா முன்னாடி எழுதிக்காண்டாம். அப்ப என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் கூட்டு வட்டி. கொஸ்டின்லயும் அதுதான் கொடுத்துருக்காங்க, ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அப்ப இந்த கூற்று சரி.